ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க வீட்ல இருந்து வேலை செஞ்சு 1000 to lakhs earn பண்றதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நான் சொல்லுவேன். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதுல உங்க டிஸ்ட்ரிக்ட் லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். இதை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஜூம் அப்ளிகேஷன் மூலமா சொல்லி தருவாங்க. சோ இப்போவே இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ற எல்லாரோட வாழ்க்கையும் மாத்தக்கூடிய ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்கு.
வணக்கம் நண்பா, தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் பேமெண்ட் வந்து எப்படி உங்களுடைய மொபைலை எனபிள் பண்ணுறது, அந்த பேமெண்ட் வந்து எப்படி உங்களுடைய நண்பர்களுக்கு உங்களுடைய ரிலேட்டிவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புறது, வாட்ஸ்அப் மூலிமா பணத்தை வந்து எப்படி அனுப்புறது, அதை பற்றி இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ரொம்பவே. அதாவது நம்ம ரொம்ப நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க வாட்ஸ்அப் பேமெண்ட் மெத்தட். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் மொபைலுக்குமே வந்திருக்காது, ஒரு சில மொபைலுக்கு மட்டும்தான் வந்திருக்கும். கண்டிப்பாக பீட்டா வெர்ஷனில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வாட்ஸ்அப் பேமெண்ட் மெத்தட் வந்து எனபிள் ஆயிடுச்சு. அதை வந்து எப்படி வந்து ஒர்க் பண்ணுறது, எப்படி செட்டிங்ஸ்லாம் சேஞ்சஸ் பண்ணுறது, எப்படி வந்து ஆக்டிவ் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குது. ஸோ வீடியோ வந்து எண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரியும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு வந்து புரியாது. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த வீடியோவில் வாட்ஸ்அப்பில் வந்து எப்படி பேமெண்ட் வந்து ஆட் பண்ணுறது, பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து எப்படி ஆட் பண்ணுறது, ஒரு நண்பருக்கு வந்து எப்படி வந்து வாட்ஸ்அப் மூலியமாக பணத்தை வந்து அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய வாட்ஸ்அப் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பீட்டா வெர்ஷனுக்கு, அதாவது நார்மல் வெர்ஷனுக்கும் வந்திருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நேற்றுக்கே கொண்டு வந்துட்டாங்க. என்னுடைய மொபைல் நேற்றே வந்திருந்தது. ஆனால் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் அப்லோட் பண்ண முடிஞ்சது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அந்த பேமெண்ட்டை வந்து இந்த வந்திருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணோம் இல்லையா, அந்த பட்டன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லிங்க் ஐக்கான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. நல்லா பாருங்கள். அஞ்சாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது மூலியமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் சரி உங்களுடைய ரிலேட்டிவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிற முடியும். இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பே, இந்த ஃபோன்பே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் அடியாகும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்பார்க்க போகிறாங்க. உங்களோட தரப்பு என்னங்கிறத இந்த வீடியோ கீழே இருக்கிற அந்த கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல 3 டாட் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல பேமெண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல ஆட் பேமெண்ட் மெத்தட் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதாவது வேர்ல்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பேங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் ஆகும். அதில் நீங்கள் எந்த பேங்கோ அதை வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். என்னுடைய பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டாக் மஹிந்திரா பேங்க்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணுறேன். இந்த இருக்குது கோட்டாக் மஹிந்திரா பேங்க். இது வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை your mobile number. அதாவது இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணணும். அதாவது வாட்ஸ்அப் நம்பரும் நீங்கள் பேங்க்கில் லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பரும் சேமாக இருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த இடத்துல அளவுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய வெரிஃபிகேஷன், அதாவது உங்களுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு வந்து லிங்க் ஆகும், வெரிஃபிகேஷன் ஆகும். அது ஒரு மெசேஜ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக சென்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பேங்க்கில் லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பரும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும் இந்த மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. அதையுமே கவனமாக பார்த்துக்கோங்க. நீங்கள் டூயல் சிம் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு 2 சிம் வந்து காட்டும். இதில் எந்த சிம் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுடைய பேங்க்கில் லிங்க் பண்ணியிருக்க நம்பர்னு கேட்கும். நீங்கள் வந்து ஏர்டெல்னா ஏர்டெல்ங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்துரும். அதாவது செலக்ட் ஏ பேங்க் ஆடுன்னு இருக்கும். இது வந்து என்னுடைய நேம் எல்லாமே வந்துருச்சு. இதை வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா மெசேஜும் எனக்கு வந்து வந்துருச்சு. அதாவது வாட்ஸ்அப் டு பேங்க் லிங்க்டுன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்துருச்சு. அது வந்துருச்சுனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேருந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யாருக்கு வேணாலும் உங்களுடைய நண்பர்களுக்கும் சரி, உங்களுடைய வீட்டில் இருக்கிற ரிலேட்டிவ், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் வந்து பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிற முடியும். இது வந்து எத்தனை அமௌண்ட், அதாவது எவ்வளோ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அமுச்சிக்கலாம். அதாவது ஒரு நாளைக்கு நான் சொல்கிறது. ஓகே, இப்போ வந்து டன்ங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பணம் அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து அனுப்பி பார்ப்போம். ஓகே, நான் கான்டாக்டில் ஒரு நம்பர் வந்து எடுக்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல எப்பயும் போல் நம்ம ஃபோட்டோலாம் அப்லோட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஃபோட்டோஸ், வீடியோஸ், அந்த கியர் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிவிட்டு பேமெண்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்குது. அதாவது பேன்னு இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேன்னு இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் சென்ட் பண்ண போகிற அமௌண்ட் வந்து எவ்வளோன்னு கேட்குது. இந்த இடத்துல ரிக்வெஸ்ட்டுன்னு இருக்குன்னா அவங்கள்ட்ட வந்து பே அமௌண்ட் வந்து வாங்குறது, ரிக்வெஸ்ட் பண்ணி அவங்கள்ட்ட அமௌண்ட் வந்து கேட்கலாம். இது வந்து கூகுள் பே யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சேம் ப்ராசஸ் தான் இங்கேயும் இருக்குது. இதை கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு 1 ரூபின்னு போடுறேன். நோட்ஸ், அதாவது என்ன பர்பஸ்க்காக நீங்கள் அவங்களுக்கு அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணுறீங்கன்னு கேட்குது. நான் வந்து டெஸ்டிங் சொல்லிவிட்டு இந்த இடத்துல சென்டுன்னு இருக்கும், அந்த பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்டர் UPI பின் கேட்குது. அதாவது அந்த உங்களுடைய நெட் பேங்கிங், அதாவது UPI பின் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பேங்க் ஆப்லேயோ எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்க. இதுக்கு முன்னாடி கூகுள் பே யூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த பின் நம்பர் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்ட் ஆயிரும். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஆகி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு சக்ஸஸ்ஃபுல்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டெபிட் ஆயிடுச்சு. அமௌண்ட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், அமௌண்ட் வந்து டெபிட் ஆயிடுச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு கம்ப்ளீட்டட் பார்த்தீங்கனாலே தெரியும். உங்களுக்கு ஜூம் பண்ணி கூட நான் வந்து காட்டுறேன்.
ஓகேவா? அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் ஆயிடுச்சு 1 ருபீஸ். இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பருக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ஈஸியான முறையில் ஷேர் பண்ணிக்கிற முடியும், சென்ட் பண்ணிக்கிற முடியும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு வாட்ஸ்அப் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணிவிட்டு யார் யாருக்கெல்லாம் இந்த பேமெண்ட் ஆப்ஷன் வந்து எனபிள் ஆயிருக்கு அப்படிங்கிறவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த கமெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன் எவ்வளோ பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்தியாவை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு லான்ச் ஆயிருச்சு வாட்ஸ்அப் பேமெண்ட் மெத்தட். எல்லாருக்குமே வந்திருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா வந்து கிடையாது. ஒரு சில மெம்பருக்கு வந்து மட்டும்தான் வந்திருக்கு. அதாவது பீட்டா வெர்ஷனில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்திருக்கும். நார்மல் வெர்ஷனில் இருக்கிறவங்க கொஞ்சம் பேருக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்திருக்கா இல்லையாங்கிறத வீடியோ கீழே இருக்கிற அந்த கமெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல ஒரு புத்தம் புத்தம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.